30 நாள் தாண்டினா தான் அப்போ கூட பகுதி நாத்தம் தான் விலகும் நம்மகிட்ட இருந்து. 2 மாதம் போனால் தான் நீ வந்து அந்த துர்நாற்றத்திலேருந்து விடுபடுவ. புரியுதா?
ம்.
நமக்கு நாமே நமக்குள்ளே இருக்கிற கழிவுவே நம்ம வந்து சுத்தப்படுத்துறதுக்கு நமக்கு 2 மாதம் தேவைப்படுது இல்லையா?
ம்.
அப்போது உன் முன்னோர்கள் செய்தது பாவங்கள், கர்மாக்கள், உன் பிறவி பலனில் வர்ற கர்மாக்கள், நீ நடைமுறையில் இருக்கக்கூடிய நீ சேர்த்த கர்மாக்கள், பாவங்கள், இதையெல்லாம் கழுவி சுத்தப்படுத்தணும்னா எவ்வளோ நாள் தேவைப்படும்?
சரி.
அதுவும் சொல்கிறேன். ஒரு குறைஞ்ச நாளையில் ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துக்குள்ளே 3 வருஷத்துக்குள்ளே நம்ம சுத்தம் பண்ணணும்னு சொன்னால், நீ எப்படி நீ வந்து ஒரு குழந்தையை ஈன்றெடுத்ததுக்கப்புறம் உனக்கே சீங் தோன்ற அளவுக்கு அது இருக்கும்போதுனால தான் நீ தொடர்ச்சியாக காலையிலையும் சாயந்தரமும் சுடுதண்ணியை வச்சு அதை சுத்தப்படுத்திக்கிட்டே வர்றதுனால தான் அந்த 60 நாளையில நீ வந்து அதை தூய்மை அடைகிற இல்லையா? தொடர்ச்சியாக ஒரு நேரம் பண்ணிட்டு சுத்தம் பண்ணிட்டு ஒரு நேரம் சுத்தம் பண்ணலைன்னா ஆகுமா? அப்போது இதுவே அவளுக்கு தொடர்ச்சியாக அந்த வேலையை நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கிறதுனால தான் உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நமக்கு வந்து அந்த சுத்தத்துக்கு வர்றோம் இல்லையா?
ஆமா.
அதுபோல தானே நீ வந்து ஒரு தனி மனித ஒழுக்கத்துக்கு வரணும், இறைவனை சார்ந்து நீ நிற்கணும், இறைவன்கிட்ட இருந்து ஒரு வரப்பிரசாதம் ஏதோ ஒன்று வாங்கணும்னா அப்போ உன்னுக்கிட்ட இருக்கிறதெல்லாம் நீ களை எடுக்கிறதுக்கு உண்டான உழைப்பு தொடர்ச்சியாக விடாமல் நீ பண்ணிக்கிட்டே இருந்தால் மாத்திரம்தான் அதில் நீ வந்து சாத்தியப்பட முடியும்.
தொடர்ச்சியா. ம். தொடர்ச்சியா பண்ணணும்.
இல்லைன்னா இல்லை. 10 நாளைக்கோ ஒரு மாதத்துக்கோ இல்லை ஒரு வருஷத்துக்கோ அப்படியே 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 வந்துட்டு அட போடான்னு சலிச்சு போய் நின்றுட்டீங்கன்னா போனது தான், வீச்சம் வீச்சம் தானே. சொல்லு பார்ப்போம். 15 நாள் ஆச்சு, எல்லாம் கழுவி விட்டுட்டோம்ப்பா, இனிமேல் என்னத்தை கழுவுன்னு விட்டுப்பாரு. ஏன் இப்போ கூட ஒரு வாரத்துக்கு நீ கழுவாமல் விட்டுப்பாரு, ஒரு வாரத்துக்கு கழுவாமல் விட்டுப்பாரு, உன் புருஷன் உன் பக்கத்தில் வரானான்னு பார்ப்போம். புரியுதானே சொல்கிறது? அன்றாடம் நீ கழுவி போகும்போது கழுவி போனாலும் சரி நீர் போனாலும் சரி உன் காலில் நீ தண்ணி ஊற்றி அதை சுத்தப்படுத்திட்டு நீ வரல அப்படின்னால் அந்த சரீரம்ங்கிறது நாத்தம் எடுத்த சரீரம்தான். புரிஞ்சதானே சொல்கிறது? அதே மாதிரி தான் நீ வந்து இறைவன்கிட்டையும் வந்து நீ வந்து மன்றாடும் போது செய்யும் போது அவனுக்கான துதி பாடலும் அவனுடைய எண்ணமும், இன்னும் சொல்லப்போனால் நீ உன் கணவனை லவ் பண்ணி நீ எவ்வளோ விரும்புறியோ அதை விட 3 மடங்கு இல்லை பல மடங்கு இறைவனை லவ் பண்ணணும்.
ம்.
லவ் பண்ண கற்றுக்கிறணும். ஏன்னா லவ்னு சொன்னா தானே உங்களுக்கு புரியும், பாசம் காட்டுனா புரியாது இல்லையா? அன்பு பாசமுங்கிறது தான் லவ். லவ்னா தான் எல்லாருக்கும் சார் மண்டையில் உட்காருது. பாசம் காட்டுனா யாருக்கும் அது என்ன பாசம்னா எப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. நீ புருஷன் மேலே எவ்வளோ அன்பு மரியாதையும் வச்சிருக்கிறியோ அதை விட பல மடங்கு இறைவன் மேலே வைக்கணும். அப்போ தான் அவங்கள்ட்ட வந்து அந்த கனிவுங்கிறது வரும். என்னடா இது சும்மா நம்மளவே இது பண்ணிக்கிட்டு இருக்கு, என்னதான் இதுக்கு பிரச்சனை, எப்படி இதுக்கு என்னதான் பிரச்சனை, அதுக்கு சேர்க்க வேண்டியதெல்லாம் எல்லாம் சேர்த்தாச்சுல, திருப்பியே நம்மக்கிட்டேயே வந்து நின்றுக்கிட்டு இருக்கு, திரும்பி பார்க்க சொல்லும் இல்லையா?
ம்.
தூரமாக நிற்கிறது வரைக்கும் அது ஏதோ ஒன்று, ஏதோ ஒரு வேலைக்கு நின்றுக்கிட்டு இருக்கு, ஏதோ நின்று. இப்போ அதுக்கு உதாரணம், நேற்று இந்த அம்மா மாவரைக்க போகிறோம் நின்றுக்கிட்டு இருந்துச்சுல்ல, அதுவே அங்கேருந்து அங்கே அவ்வளோ தூரத்தில் இருந்தது இங்கே வந்து நின்று இருந்துச்சுன்னா என்னம்மான்னு கேட்டிருப்பேன்.
ம்.
அது அங்கேயே நின்னதுனால ஓ உட்காந்துட்டு இருந்து இடுப்பு வலிக்கு போல இருக்கு நின்றுக்கிட்டு இருக்குன்னு நானும் அவ்வளோ நேரம் பேசாமல் இருந்தேன். அதே தான் புரிஞ்சதா நான் சொல்கிறது?
ம்.
அப்போ நம்ம பக்கத்தில் போய் நிற்கிறது வரைக்கும் நம்ம வந்து அவங்க நம்மளை கவனிக்கணும்னா நம்ம பக்கத்துக்கு போகணும்.
ஓ.
அப்போ அது வரைக்கும் நீ அந்த இறை நாமத்தை துதி பாடுறது செய்கிறது, அவனுடைய எண்ணத்தில் இருக்கிறது, தூங்குற நேரம் போனால் கூட மீதி நேரம் வேலை நேரங்கள் போனால் கூட நமக்கு எப்பெல்லாம் நேரம் கிடைக்கும் அப்பெல்லாம் அந்த இறைவனுடைய எண்ணத்துக்குள்ளே நம்ம பயணம் பண்ணும்போது தான் நமக்கு வந்து அந்த வாய்ப்புகள் உருவாகும். புரிஞ்சதா? அதை விட்டுப்புட்டு எப்போவோ ஒரு நேரம் நினச்சிட்டு அப்புறம் நமக்கு எல்லாம் வந்துடும்னா அதுக்கு கதை என்ன சொல்லுவாங்கன்னா, ஆமாம் வருஷத்தில் ஒரு நாள் வந்து முன்னாடி நின்று நீள் கண்ணீர் வடிப்ப, உன் மேலே நான் அப்படியே கருணை காட்டிடணுமாக்கும், போ போ இப்படி சாமி பல பேருக்கு சொல்லியிருக்காங்க, நாங்கள் கேட்டிருக்கோம். அவங்க என்னதான் நின்று அழுதுகிட்டு இருந்தாலும் அவங்கள கண்டுக்கிறவே மாட்டார். ஒரு நாள் பூரா நின்று அழுதுகிட்டு இருந்தாலும் சரி, பக்கத்தில் இருக்கிறவங்க சாமி எப்படின்னா ஏ போடா போடா நீலி கண்ணீர் வடிச்சுட்டு ஏமாற்றிக்கிட்டு இருக்கா சிரிக்கும் போதும் அப்படின்ட்டு போயிடுவார். புரிஞ்சதா? ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அப்படி தான் சொல்லுவார். பல முறை அவர் முன்னாடி போய் நிற்கணும். அப்போ கூட சாமிக்கிட்ட பல முறை நிற்கணும், பல முறை போகணும். போய் அவர் கூடவே எதுக்கே நிற்கணுங்கிறது கிடையாது. எப்போ போனாலும் போன உடனே முகத்தை காமிச்சிட்டு வந்துட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. அப்புறம் நீ எங்கே உட்காந்துருந்தாலும் சரி அதை அவர் பார்வையில் அவர் பார்த்துக்கிடுவார். அவர் முன்னாடியே இருந்தால் தான் நம்ம அவர் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காருங்கிறதெல்லாம் கிடையாது. நான் எங்கள் வேலூர் பக்தர்களுக்கெல்லாம் கற்றுக் கொடுத்துருக்கிறத அப்படி தான் கற்றுக் கொடுத்துருக்குறோம். ஏன்னா அந்த அனுபவங்கள் எங்களுக்கு இருக்கிறதுனால. எல்லாரும் முத முதன்னு வருவோம். எங்கே உட்காந்தாலும் பால்கார தோட்டத்தில் உட்காந்துருந்தாலும் சரி, மோகன் தோட்டத்தில் உட்காந்துருந்தாலும் சரி, ஈஸ்வரன் தோட்டத்தில் உட்காந்து இன்றைக்கி வரமாட்டார்னு நினச்சா தான் நாங்கள் ஈஸ்வரன் தோட்டத்துக்கு போவோம். இல்லை வந்துருவாருன்னு சொன்னால் நாங்கள் அங்கே போகவே மாட்டோம். வெட்டியாக எதுக்கு அவ்வளோ தூரம் போகணும், எப்போனாலும் இங்கே தானே வர போகிறாருன்ட்டு உட்காந்துக்கிடுவோம். வந்தவுடனே முன்னாடி போய் எல்லோரும் போய் அப்படி பார்ப்போம், ஒரு வணக்கத்தை போடுவோம். அப்படியே பார்ப்பார், ஆ ஆ சரி சரி அப்படிம்பார், அவ்வளோதான்.
அவ்வளோதான். எங்கனாலும் எங்கே இடம் இருக்கோ அங்கே போய் நாங்கள் பாட்டுக்கு உட்காந்துருப்போம். வந்தவங்கெல்லாம் அவர் அங்கே போகும்போது ஓடுவாங்க, இங்கே போகும்போது ஓடுவாங்க, பின்னாடியே திம்மு திம்முன்னு போவாங்க வருவாங்க. எங்கள் கூட்டம் உட்காந்த இடத்த விட்டு எந்திக்கவே மாட்டாங்க. அதில் 1 2 பேர் புதுசாக 2 பேர் 3 பேர் வந்திருப்பாங்க இல்லையா, அவங்க மொத்தம் சாமி எல்லாரும் போகிறாங்க நம்ம போகலாமான்னா பொத்திக்கிட்டு பேசாமல் உட்காரு, வர வேண்டிய நேரத்துக்கு அவர் இங்கே வந்துட்டு போவார் அப்படி தான் சொல்லுவோம் நாங்கள். அப்படி தான் வருவார். மந்திரத்தை மாத்திரம் சொல்லிக்கிட்டு நீ வாட்டுக்கு உட்காந்துரு, வேறு சிந்தனையில் இருக்காது அப்படின்னு சொல்லுவோம். சச்சிதானந்த மந்திரத்தை மாத்திரம் சொல்லிக்கிட்டு உட்காந்துரு. கூட்டத்தில் அந்த 30 பேர் இருக்குன்னா 10 பேர் சொன்னாலும் போதும், 20 பேர் சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தால் கூட போதும். நான் அந்த 10 பேர் சொல்கிறது அவர் இங்கே கூட்டிகிட்டு வரும்.
ம்.
அதே மாதிரி கரெக்டாக அந்த நைட்டில் இருந்தால் 3 விட்டு 4க்குள்ளே நாங்கள் உட்காந்துக்கிற இடத்துக்கு எப்படினாலும் வந்துடுவார். வந்து எங்கள் முன்னாடி நின்று அப்படி ஒரு பார்வை எல்லாத்தையும் பார்த்துட்டு அந்த ஒரு சின்ன ஊமை சிரிப்பாக அப்படி ஒரு முருகலை ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு இந்த கையை மாத்திரம் லேசாக அப்படின்ட்டு அவர் வாட்டுக்கு போயிடுவார். அப்போ சொல்ல நல்லா பார்த்துக்கிட்டீங்களாப்பா அப்படிமா. ஆ பார்த்துக்கிட்டோங்க சாமி, சொன்னது மாதிரியா அவ்வளோதான், நீ ஏன் அவர் பின்னாடி போகிற அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் எப்போவுமே அவர் பின்னாடி ஓடவும் மாட்டோம், பார்க்கணுன்னு போவோம். போய் ஒரு அட்டண்டன்ஸ் போடுறதோடு சரி. அப்புறம் நாங்கள் வாட்டுக்கு எங்கே ஒரு பருத்தி காட்டுக்குள்ளேயே எங்கனையாவது உட்காந்துருப்போம், அவரே வருவார். ஒரு தடவை கோபத்தில் எல்லாத்தையும் பால்கார தோட்டத்து சாலைக்குள்ளே அனுப்பிச்சி வச்சுட்டு நீங்கள் எல்லாம் போய் உள்ளே உட்காருங்க.